என் பெயர் தியாகராஜன். நான் ஒரு தனியார் செல்லுலார் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், தீவிரவாதம் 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 என்று எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. உலக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் குண்டுவெடிப்பு, சில இடங்களில் விமான கடத்தல் போன்ற பல செய்கைகள் நடந்து வருகின்றன. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் முஸ்லீம் என்ற ஒருவர் அப்படி கூட்டம் என்ற முடிவில் வருகின்றன. இதற்கு என்ன காரணம்? தீவிரவாதம் உலக அளவில் ஏன் செய்கிறார்கள்? இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி.
நல்ல கேள்வி. சகோதரர் தியாகராஜன் அவர்கள் தீவிரவாதத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து எந்த மாணவ சுதந்திர நிகழ்ச்சியும் இந்த கேள்வியிலிருந்து ஒருபோதும் தப்பியதில்லை. ஆக அந்த பாரம்பரியத்தை விட்டுவிடாமல் ஐயா அவர்களும் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஆகவே நாமும் விட்டுவிடாமல் அதற்கு பதில் சொல்லலாம் என்றுதான் உறுதியோடு இருக்கிறோம். முதலாவதாக நான் ஒரு கேள்வியை உங்களை பார்த்தும் கேட்க விரும்புகிறேன், அவையோர்களை பார்த்தும் கேட்க விரும்புகிறேன். தீவிரவாதம் என்றால் என்ன? Define extremism or terrorism. இதற்கு என்ன விளக்கம்? What is the definition? யாராவது சொல்ல முடியுமா? தீவிரவாதம் என்பதற்கு ஒரு குறுகிய அல்லது ஒரு சிறிய விளக்கத்தை யாராவது சொல்ல முடியுமா?
பிறருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு குழுவோ இல்ல ஒரு தனி மனிதனோ தன்னுடைய ஆதங்கத்தை வன்முறையின் மூலம் வெளிப்படுத்துவதுதான் தீவிரவாதம்.
வன்முறையின் மூலமாக வெளிப்படுத்துவது தீவிரவாதம், தனது கருத்துக்களை. ஒன்று. வேறு?
நல்லதோ கெட்டதோ அவனுடைய கொள்கையில் அவன் தீவிரமாக இருக்கின்றான். காந்திஜி எடுத்துக்கொண்டால் சுதந்திரத்துக்காக தீவிரமாக போரினார். அவருடைய கொள்கையில் அவர் தீவிரமாக இருந்தார். அது தீவிரவாதம்.
சரி, இது ஒரு விளக்கம். தன்னுடைய கொள்கையில் தீவிரமாக இருப்பது, பிடிவாதமாக இருப்பதற்கு பெயர் தீவிரவாதம். இது ஒரு விளக்கம்.
இப்போ உலகத்தில் தீவிரவாதம்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காக்காரன் குண்டு போட்டால் தீவிரவாதம் கிடையாது, அதை எதிர்த்து யாராச்சும் போராடினா அவங்கள தீவிரவாதின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ உலகத்தில் தீவிரவாதிகள்னா அப்படியே முத்திரை குத்திடுறாங்க. இப்போ அமெரிக்காக்காரங்க ஆப்கானிஸ்தான்லாம் குண்டு போடுவாங்க, அது தீவிரவாதம் கிடையாது. ஈராக்கில் குண்டு போடுவாங்க, ஈராக்கில் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஐநா சபை அனுமதி கொடுத்தா அமெரிக்காவுக்கு, ஆனால் அவங்களெல்லாம் தீவிரவாதின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை எதிர்த்து போராடினா அவங்கள தீவிரவாதின்னு சொல்கிறாங்க. அதுதான்.
தீவிரவாதம் என்பது தன்னுடைய ஆளுகைத்தன்மையை, தன்னுடைய பவரை இன்னொருத்தர் மேல் திணிப்பதுதான் தீவிரவாதம். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த ஆண்பாலாக இருந்தாலும் சரி, பெண்பாலாக இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய ஆளுகைத்தன்மையை, ஒருத்தருடைய சுப்பீரமேசியை இன்னொருவர் மீது திணிப்பதுதான் தீவிரவாதம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
ஒரு குறிப்பிட்ட எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த தீவிரவாதத்தை செய்கிறார்கள். அது இரண்டு முறைகளில் செய்கிறார்கள். அகிம்சை முறையில், இன்னொன்று வித் ஆர்ம்ஸ். ஸோ இது ரெண்டில் எந்த முறையில் செய்கிற, மகாத்மா காந்தி எடுத்துக்கிட்டாலும் அகிம்சை முறையில் மீன்ஸ் அமைதி முறையில் செய்ய வேண்டும், அதை மூலமாக நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று பார்ப்பது. அதே இந்த இன்டர்நேஷ்னல் லெவல் டெரரிசம் எதை வைத்து மீன்ஸ் எந்த குறிக்கோளுக்காக பண்ணுகிறார்கள் என்பது அது அவர்கள் தான் விளக்க வேண்டும். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ரைட். சொல்லுங்க.
அதாவது சுதந்திர போராட்ட காலத்துல நம்மளுடைய தலைவர்கள் ரெண்டு விதமாக போராடினார்கள். ஒருவரை சொல்வார்கள் தீவிரவாதி என்று, மற்றவரை சொல்வார்கள் மிதவாதிகள் என்று. ஆகவே தீவிரவாதம் என்பது தன்னுடைய கொள்கையில் பிடிப்பாக அதற்காக கடைசி வரையும் போராடுவதாகும். அதே நேரத்தில் இப்பொழுது தீவிரவாதம் என்றால் தங்களை தாக்குபவர்களை, அநியாயம் செய்பவர்களை அதற்கு தங்களிடம் வேறு விதமான எந்த விதமான நீதியோ ஏதோ கிடைக்காது என்ற பட்சத்தில் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய சில வன்முறைகளை தீவிரவாதம் என்று சொல்கிறார்கள் இப்பொழுது சூழ்நிலையில்.
ரைட்.
தீவிரவாதம் என்பது ஒரு மனிதன் தனக்கு சக்தி இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அவனுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக அடுத்தவனிடம் திணிப்பது, அது ஒரு வகையில் தீவிரவாதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு இயலாதவனை ஒருவன் வலிமை உள்ளவன் அடிக்கிறான் என்றால் அவனை எதிர்த்து போராடுவதற்கு இந்த இடத்தில் சக்தி இல்லை. யாரிடத்தில்? வலியவனிடத்தில் சக்தி இல்லை. அப்பொழுது அவனால் என்ன செய்ய முடியுமோ கிடைத்ததை கொண்டு, ரோட்டில் கிடக்கக்கூடிய கல்லை கொண்டோ அல்லது ரோட்டில் கிடக்கக்கூடிய ஒரு கண்ணாடியை கொண்டோ எந்த ஒரு ஆயுதத்தை கொண்டு அவன் வலுவானவனாக இருக்கிறான், இவன் வலுவற்றவனாக இருக்கின்றான். அவனை தாக்குவதற்காக இவன் செய்யக்கூடிய செயலை தான் தீவிரவாதம் என்று சொல்கின்றார்கள்.
தீவிரவாதம் என்பது தன்னுடைய கொள்கைகளை அடைவதற்காக சாத்வீக முறைகளை விட்டுவிட்டு வன்மையான முறைகளில் ஈடுபடுவதுதான் ஒரிஜினல் தீவிரவாதம்.
இந்த கலந்துரையாடலை கலந்து கொண்டு பல வகையான கருத்துக்களை நீங்கள் சொன்னீர்கள். ஆக ஒரு பெரிய தெளிவு ஒன்று எனக்கு ஒன்றும் கிடைத்ததாக தெரியவில்லை இந்த கருத்துக்களில் இருந்தது. இது இங்கு மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபை இதற்கென்றே ஒரு கூட்டத்தை கூட்டியது. 162 நாடுகள் கலந்து கொண்டு கடைசி வரை முடிவு செய்யவே இல்லை. 162 நாடுகள் கலந்து கொண்டு தீவிரவாதம் என்றால் என்ன என்பதை முடிவு செய்வதற்காக கூட்டம் போட்டு பேசி கடைசி வரையில் முடிவு செய்யவே இல்லை. நமது நாட்டினுடைய National Human Rights Commission chairman, மனித தேசிய உரிமைகள் கழகத்தினுடைய தலைவர் ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள் சொன்னார்கள், terrorism cannot be defined, தீவிரவாதத்தை நாம் வரையறை செய்யவே முடியாது என்று ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி பல கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய பார்வையிலே மனித உரிமைகளை மீறுவது அனைத்துமே தீவிரவாதம் தான். ஒரு மனிதனுடைய உயிர், உடைமை, அவனுடைய கண்ணியம், அவனுடைய நம்பிக்கை, life, property, honour and belief, இந்த 4 விஷயங்களையும் பறிப்பது, எந்த வகையில் பறித்தாலும் சரி, அவை அனைத்தும் தீவிரவாதம் என்றுதான் கருதப்பட வேண்டும். விமானத்தை கடத்தினால் மட்டும்தான் தீவிரவாதம் என்பதாக அல்ல, பயணிகளை கடத்தினால் மட்டும்தான் தீவிரவாதம் என்பதாக அல்ல. கீழவெண்மணியிலே தாழ்த்தப்பட்ட மக்களை உயிரோடு கொளுத்தினார்களே, அதுவும் தீவிரவாதம் தான். கோத்ரா ரயிலுக்கு தீ வைத்தார்களே, அதுவும் தீவிரவாதம் தான். அதனுடைய எதிர்வினையாக அகமதாபாத்திலே கலவரம் புரிந்தார்களே, அதுவும் தீவிரவாதம் தான். ஆக குண்டுவெடிப்புகள் மட்டும்தான் தீவிரவாதம் என்பதாக அல்ல, மனிதனுடைய உயிருக்கும் உடைமைக்கும் வைக்கப்படுகிற அத்தனை வேட்டுகளும், அது சிறிய அளவிலே இருக்கலாம், பெரிய அளவிலே இருக்கலாம், அளவிலே வித்தியாசப்படலாம், அவ்வளவுதான். இவை அனைத்துமே தீவிரவாதம் என்றுதான் கொள்ளப்பட வேண்டும். இன்று தீவிரவாதம் என்பது ஒரு யூனிவர்சல் பினாமினா, உலகளாவிய ஒரு பிரச்சனை. இது ஒரு குறிப்பிட்ட நாட்டோடு இனத்தோடு முடிந்து விடுகிற சமாச்சாரம் அல்ல. இந்தியாவிலிருந்து ஆரம்பிங்க, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிப்போம். இங்கு தமிழர் விடுதலை படைகள் உண்டு, சென்னை விமான நிலையம் தகர்க்கப்பட்டது உண்டு. இந்தியாவிலே 3 காந்திகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 3 காந்திகள். மகாத்மா காந்தி, அது தீவிரவாதம். இந்த நாட்டிலே உள்ள பாசிஸ்டுகள் அவரை கொலை செய்தார்கள். இந்திரா காந்தி அம்மாரை கொலை செய்தார்கள்.
ராஜீவ்காந்தி,
ராஜீவ் காந்தி அவர்களை கொலை செய்தார். 3 காந்தியை இந்த மண்ணில் தான் கொலை செஞ்சிருக்கோம். ஒரு காலத்தில் பஞ்சாபியர்கள் அதில் ஈடுபட்டிருந்தார்கள்.
காலிஸ்தான்,
இப்போது வடகிழக்கு மாநிலங்களிலே அஸ்ஸாம் மற்ற மாநிலங்களிலே தீவிரவாதம் கொடிகட்டி பறக்கிறது.
உல்ஃபா.
காஷ்மீரிலே தீவிரவாதம் நடைபெறுகிறது.
அண்மையிலே இருக்கின்ற பூட்டானிலே தீவிரவாதம் நடைபெறுகிறது. நேபாளிலே மாவோயிஸ்டுகளுக்கும் அங்கே உள்ள அரசு தரப்பினருக்கும் இடையே தீவிரவாதம் நடைபெறுகிறது. இலங்கையிலே தீவிரவாதம் சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே தீவிரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அயர்லாந்திலே தீவிரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. கத்தோலிக்கர்களுக்கும் புரோட்டஸ்டன்களுக்கும் இடையே தீவிரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கிலே பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலர்களுக்கும் மத்தியிலே தீவிரவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ரவாண்டாவிலே உள்ள ரெண்டு இனங்களுக்கு இடையே மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கோவிலே மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே இல்லை சொல்லுங்க. ஆக இதனை ஒரு சமுதாயத்தோடோ ஒரு இனத்தோடோ இணைத்து பார்ப்பது தவறு. இது மீடியாக்களுடைய கைங்கரியத்தின் காரணமாக இது முழுத்தையும் ஒரு சமுதாயத்தின் மேல கொண்டு போட்டுடலான்னு பார்க்கலாம். இத்தனை நடந்து கொண்டிருக்கிறதே, இவற்றையெல்லாம் செய்பவர்கள் யார்? ஆக இதனை நாம் ஒரு பிறந்த அளவிலே பார்ப்போம். இது ஒரு சமுதாயத்தோடு இணைத்து பார்க்காமல் இது உலகத்தையே அச்சுறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய நோய். இதை களைவது எப்படி என்பதை பற்றித்தான் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக நாம் இதை பேசிக் கொண்டிருப்பது எந்த வகையிலும் நியாயமாக நமக்கு படவில்லை. எல்லோரும் அதனை செய்கிற போது ஒருவர் மீது மட்டும் அந்த பழியை சுமத்துவது எந்த வகையிலே நியாயம் என்பதையும் நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்ப அடுத்தபடியாக இந்த டெரோரிசத்தை எடுத்துக்கொண்டால் அதுல ரெண்டு வகையான டெரோரிசம் இருக்குங்க. ஒன்னு ஸ்டேட் டெரோரிசம், அரசுகள் செய்கிற பயங்கரவாதம். உளவுத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை இவற்றை வைத்துக்கொண்டு மக்களை மிரட்டுதல், உருட்டுதல், உள்ள பிடித்து போடுதல், போட்டா டாடா மீசா கீசா என்னதெல்லாம் உண்டோ அத்தனையும் பண்ணி மனிதர்களை,
State terrorist, state terrorist,
this is called state terrorism. அமெரிக்கர்கள் CIA வைத்துக்கொண்டு, ரஷ்யர்கள் KGBயை வைத்துக்கொண்டு, இஸ்ரேலர்கள் மொசாதை வைத்துக்கொண்டு உலகம் பூராவும் தீவிரவாதிகளை கட்டவிழ்த்து விட்டு தங்களுக்கு பிடிக்காத தலைவர்களை எல்லாம் கொலை செய்வது, இதையெல்லாம் தீவிரவாதி, ஸ்டேட் டெரோரிசம்.
state terrorist.
இன்னொன்று குரூப் டெரோரிசம், குழுக்கள் செய்யக்கூடிய தீவிரவாதம். இந்த குழுக்கள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, நல்ல நோக்கத்திற்காக கெட்ட வழிமுறைகளை கையாளுகிற தீவிரவாத குழுக்கள். அவருடைய நோக்கம் நல்லது, ஒரு புனிதமான நோக்கத்தை, லட்சியத்தை நோக்கி அவர்கள் போராடுகிறார்கள். ஆனால் கையாளுகிற வழிமுறைகள் மோசமானது. ஒரு அநீதியை களைவதற்காக அநீதியான வழிமுறைகளை கையாளுகிறார்கள்.
இது ஒரு வகையான குரூப் டெரரிசம். இஸ்லாம் இதனை கண்டிக்கிறது. என்ஸ் ஜஸ்டிஃபை மீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். நோக்கங்கள் தூய்மையானதாக இருந்தால் போதும், அதனை எந்த முறையிலும் அடையலாம் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நோக்கங்களும் தூய்மையானதாக இருக்க வேண்டும், அதனை அடைகின்ற வழிமுறைகளும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஹபீத லா யம்ஹுல் ஹபீத், ஓர் அழுக்கு இன்னோர் அழுக்கை அகற்றாது. அழுக்க வச்சு அழுக்கு அகற்ற முடியுமா? அழுக்கு துணியை வச்சு அழுக்கு அகற்ற முடியுமா? சுத்தமான துணியாக வேணும். அழுக்க வச்சு அழுக்கு அகற்றினா என்ன ஆகும்? மேலும் அழுக்காதான் ஆகும் இல்லையா? அதே போல ஒரு அநீதியை களைவதற்கு இன்னொரு அநீதியான வழிமுறையை கையாள முடியாது. ஓர் அநீதிக்கு இன்னொரு அநீதி தீர்வல்ல, ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வல்ல, ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதம் தீர்வல்ல. குர்ஆன் சொல்லுகிறது, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டே இது பில்லத்தி ஹிய ஹஸனு செய்யா, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். அவ்வாறு தடுத்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். ஆக ஒரு அக்கிரமத்தை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு அக்கிரமத்தை கையாளக்கூடாது. இதனால எந்த நன்மையும் கிடையாது, அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நக்சல்பாரி இயக்கத்தில் இருந்த ஒரு தலைவர் பின்னர் அதிலே இருந்து விடுபட்டு வந்து ஒரு பத்திரிகையிலே கட்டுரை எழுதுகிற போது சொன்னார், நாங்கள் அந்த காலத்தில் என்ன செய்வோம்னா, ஒரு ஊர்ல கந்து வெட்டிக்காரன் இருந்தான்னா அவனை கொலை செய்வோம். அப்புறம்தான் பார்த்தோம், அவனை கொலை செஞ்சா அந்த இடத்துல இன்னொரு கந்து வெட்டிக்காரன் வந்து உட்காரான். எத்தனை பேரை கொலை செய்யறது? ஆக ஆட்களை, தனிப்பட்ட மனிதர்களை தீர்த்து கட்டுவதனால் எந்த பிரச்சனையும் தீராது. அவர் சொல்கிறார், இறுதியாக நாங்கள் உணர்ந்து கொண்டோம், வட்டி என்ற அமைப்பையே மாற்றி அமைப்பதில் தான் இந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கிறதே தவிர ஆட்களை வேலை முடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் தீராது. ஒரு தீவிரவாதி ஒழித்து அந்த இடத்துல இன்னொரு தீவிரவாதி வரப்போறான், அதை விட பலமுள்ள வீரியமுள்ள ஒரு தீவிரவாதி வரப்போகிறார். ஆக இந்த தீவிரவாத வழிமுறைகள் தற்காலிகமாக சில வெற்றிகளை தரலாம், ஆனால் அது நிலையான வெற்றியை தருமா என்பதை நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த குரூப் டெரரிசத்தில் நல்ல நோக்கங்களுக்காக செய்யப்படுகின்ற கெட்ட வழிமுறைகள் இது ஒன்று. இன்னொரு குரூப் இருக்கு, இரண்டாவது குரூப், நோக்கமும் கெட்டது வழிமுறையும் கெட்டது. இதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே உள்ள பாசிஸ்டுகள் வகுப்பு கலவரங்களை, ஜாதி கலவரங்களை, பிராந்திய கலவரங்களை தூண்டிவிட்டு மக்களுக்கிடையே மோதல்களை உருவாக்கி ஊர் ரெண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கொலையாக சமூகங்களுக்கிடையே பிளவுகளை உண்டாக்கி துவேஷங்களை வளர்த்து அதிலே குளிர்காய நினைக்கின்ற இந்த பாசிஸ்டுகள் இவர்களுடைய நோக்கமும் மோசம், இவருடைய வழிமுறையும் மோசம். ஆக டெரோரிசத்தில் ரெண்டு வகை சொல்லியிருக்கேன். ஒன்று ஸ்டேட் டெரோரிசம், இன்னொன்று குரூப் டெரோரிசம்.
இன்னொன்று குரூப்
அதுல ரெண்டு குரூப்பையும் சொல்லியாச்சு. ஆக இவையெல்லாம் தான் இதற்கான காரணம். ஆக டெரோரிசம் வளருவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் அநீதிகள், அநீதிகள், அநீதிகள் நடைபெறுகிற போது அங்கே டெரோரிசம் உருவாகும்.
அநீதிகள்
ஆக நீங்க டெரோரிசத்தை முதல்ல ஒழிக்கணும்னா வள்ளுவன் சொன்னதை போல நோய் நாடி நோய் முதல் நாடி, நோய்க்கான காரணத்தை தேடுங்க.
அநீதிகள்
டெரோரிஸ்டுகளை நீங்க ஜெயிலிலே பிடித்து விடுவதனால் டெரோரிஸ்டுகளை அழித்து விட முடியாது. குஜராத்திலே தாயையும் தந்தையும் இழந்த ஒரு சிறுவனிடத்திலே கேட்கப்பட்டது, நீ என்ன செய்ய போகிற? அவனுக்கு 10 வயசு, நீ என்னப்பா செய்ய போறான்னு. என்ன செய்வதா? எனது தாயையும் தந்தையும் கொன்றவர்களை பழி வாங்குவதுதான் என்னுடைய வேலை என்று சொன்னான். ஆக ஒரு தீவிரவாதம் இன்னொரு தீவிரவாதத்தை உருவாக்கி கொண்டே போகும். ஆக அநீதிகளுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். இன்றைக்கு ஏன் மத்திய கிழக்கிலே இந்த தீவிரவாதம் வெடித்துக் கொண்டிருக்கிறது? பாலஸ்தீன மக்கள் தங்களது சொந்த நாட்டிலேயே அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு விட்டன. பிச்சைக்காரர்களைப் போல தங்களது நாட்டிலேயே வாழ வேண்டிய நிலைக்கு ஆளாகி பார்க்கிற நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை அங்குள்ள இளைஞனால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்?
முடியாது.
ஆகவே நான் அவர்கள் செய்வதை நியாயம் என்று நான் நியாயப்படுத்த வரவில்லை. அநீதிகள் என்றும் அநீதிகளே. ஆனால் இந்த அநீதிகள் ஒழிக்கப்படாத வரையில் இந்த தீவிரவாதங்கள் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக ரிமூவ் the injustice, அநீதிகளை அகற்றுங்கள்.
injustice.
இதுதான் முதலாவதாக செய்ய வேண்டிய காரியம். இரண்டாவதாக தீவிரவாதத்தை கண்டியுங்கள். யார் செய்தாலும் கண்டியுங்கள். செய்பவர்கள் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கண்டியுங்கள். தவறு தவறே, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இஸ்லாம் அதிலே மிக தெளிவாக இருக்கிறது. தனது சமூகம் செய்கிற தவறுகளை தண்டிக்காதிருப்பதற்கு பெயர்தான் இனவெறி என்று நபிகள் நாயகம் சொன்னார். இனவெறி என்பதற்கு நபிகள் நாயகம் விளக்கம் தருகிற போது, ஒருவன் தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை நேசிப்பது இனவெறி அல்ல. ஒருவன் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை நேசிப்பது இனவெறி அல்ல. தனது சமூகம் செய்கிற அநீதிகளுக்கு துணை போவதற்கு பெயர்தான் இனவெறி என்று சொன்னார். முஸ்லீம் செய்கிற தவறையெல்லாம் முஸ்லீம் சரின்னு சொன்னா அதுக்கு பேர் முஸ்லீம் வெறி. இந்தியர் செய்கிற தவறுகளை எல்லாம் ஒரு இந்தியர் தவறு என்று சொன்னால் அதற்கு பேர் இந்திய வெறி. அதுபோல தமிழ் வெறி, மலையாள வெறி, ஒன்று ஒன்றா சொல்லிக் கொண்டே போகலாம். ஆக யார் செய்தாலும் கண்டிக்க வேண்டும். அதே சமயத்தில் அநீதிகளை அகற்றுகின்ற முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பயங்கரவாதத்தையும் மதத்தையும் ஒருபோதும் இணைத்து பேசாதீர்கள். இஸ்லாமிய பயங்கரவாதி என்று சொல்லுகிறான். இஸ்லாம் எந்த வகையிலப்பா பொறுப்பு? இஸ்லாம் பயங்கரவாதத்தை போதித்திருந்தால் நீ இஸ்லாமிய பயங்கரவாதி என்று சொல்லலாம். இஸ்லாம் பயங்கரவாதத்தை போதிக்காதிருக்கிற போது இஸ்லாமிய பயங்கரவாதி என்று எப்படி சொல்ல முடியும்?
அவன் எந்த அமைப்பை சேர்ந்தவனோ அந்த அமைப்போடு சேர்த்து சொல்லு. அவன் எக்ஸ் அமைப்பை சேர்ந்தால் எக்ஸ் தீவிரவாதி என்று சொல்லு, ஒய் அமைப்பை சேர்ந்தால் ஒய் தீவிரவாதி என்று சொல்லு. அதை விட்டுவிட்டு ஏன் இஸ்லாத்தோடு இணைக்க வேண்டும்? பாபர் மசூதியை இந்த நாட்டிலே உள்ள சில தீவிரவாதிகள் உடைத்தார்கள். அதற்காக நான் இந்து தீவிரவாதின்னு சொல்ல முடியுமா? இந்து மதம் பொறுப்பா அதற்கு? இந்து மதம் அப்படி சொல்லியதா உடைக்கும்படியாக சொல்லல. சொல்லாதிருக்கிற போது நான் அவனை இந்து தீவிரவாதி என்று சொல்ல மாட்டேன். அவன் சார்ந்திருக்கிற அந்த வகுப்புவாத அமைப்பின் பெயரால் நான் அவனை தீவிரவாதி என்று சொல்வேனே தவிர அந்த சமயத்தோடு நான் இணைத்து பேச மாட்டேன். அது பேசுவது அநீதி. ஆக மதங்களோடு இணைத்து பேசுவதும் மேலும் தீவிரவாதத்தை வளர்ப்பதற்குத்தான் அது உதவுமே தவிர அதை அகற்றுவதற்கு உதவாது என்று சொல்லிக்கொண்டு, பயங்கரவாதத்திற்கு இவ்வளவு பெரிய தன்மைகள் இருக்கின்றன, பரிமாணங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் நீங்கள் ஒரே பார்வையிலே பார்த்து அந்த பிரச்சனையை நீக்குவதற்கான வழிமுறைகளை கையாளாமல் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொல்லிக் கொண்டிருப்பதனால் இந்த பிரச்சனை ஒருபோதும் தீரப்போவதில்லை என்பதனை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.